அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புத்தகம் இந்த தலைப்புல ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தகத்தை உங்களோட அறிமுகம் செய்யலாம், இது நான் படித்ததை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நான் விரும்புகிறேன். அதற்காக இன்று ஒரு புத்தகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இந்த புத்தகம் பரிவை சே. குமார் எழுதிய அறுகு என்ற புத்தகமாகும். இதை இன்னைக்கு சென்னை புத்தக கண்காட்சியில நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, மொத்தமாக 14 நூல்களை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்ற மகிழ்ச்சியான தகவலை சொல்லிட்டு இந்த அறுகு புத்தகத்தை பற்றி பேசலாம். அறுகு அப்படின்றது அருகம்புல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? அந்த அறுகு தான் அறுகு. 12 சிறுகதைகளின் தொகுப்பு இந்த நூல். பரிவை சே. குமாருடைய எழுத்துல எனக்கு ரொம்பவும் ஈர்ப்பது என்னன்னா, எங்களுடைய கிராமம், எங்களுடைய மண், எங்கள் வாழ்வியல், இது எல்லாமே அந்த எழுத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். எப்படின்னா, நான் இதை படிக்கும்போது நான் இல்லை, ஒரு கிராமத்திலிருந்து வந்த யார் படித்தாலும் அவர்கள் தங்கள் வீட்டோடு, தங்க வேலியோடு, தங்க வயலோடு, தங்களுடைய ஊரின் பொது இடங்களோடு, மந்தையோடு எல்லாத்தையும் பொருத்தி பார்க்க முடியும். ஏன்னா அந்த எழுத்துல இருக்கிற ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு பொருள்களின் பெயரோ, கால்நடைகளின் பெயர், கால்நடைகளுக்கு பயன்படுத்துகிற பொருட்களின் பெயர், அந்த ஊர்ல பேசுகிற வழக்கங்கள் எல்லாமே இவர் தன்னுடைய கதைகளின் உடைய சிறப்பாக காட்சிப்படுத்திக்கிட்டே வருவார். நம்ம படிக்கும்போது நமக்கு பல ஞாபகங்கள் வந்து போவது உறுதியாக இருக்கும். இதனாலேயே என் மண்ணின் எழுத்தையும் என்னுடைய வாழ்வியலையும் கண்முன்னே காட்டுறதுனால சேகுமாரோட எழுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த தொகுப்புல தான் இந்த அறுகு என்ற நூலை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதில் 12 சிறுகதைகள் இருக்கு. 12 சிறுகதைகளை ஏற்கனவே நான் இந்த கடந்த 100 நாட்களாக கதைகள் சொல்லிட்டு வந்தது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதில் நான் அறுகு பற்றி பேசியிருக்கேன், உயிர் துடிப்பு பேசியிருக்கேன். இன்னைக்கு கூட நான் ஒரு கதையும் சொல்லிட்டு இந்த நூல் அறிமுகத்தை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். கிணறு அப்படின்ற கதை படித்தேன். ஒரு கிணறு இடிஞ்சு போய் கிடக்கு, செவர் இல்லாமல், கட்டு செவர் உடஞ்சி அதில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு செல்லையா அப்படின்ற ஹீரோ. யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு என்ன செய்யறது அப்படின்னு. அப்போ அவருக்கு பல ஞாபகம் போகுது, இந்த கிணறை எப்படி வெட்டுனாங்க அப்படின்னு. அந்த கிணறை வெட்டுனது யாரு எப்படின்ற பின் கதைகளில் போய் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. செல்லையாவோட அப்பா சின்னத்தம்பி அவர் இந்த கிணறை வெட்டுறாரு. இதை அவருடைய தாய்மாமா கேட்குறாரு, ஏன்டா இப்படி போய் வெட்டிக்கிட்டு இருக்கிற சின்ன பயலில் வச்சுக்கிட்டு. செல்லையாவையும் அவருடைய அத்தை மகன் ராமச்சந்திரனையும் கூட வச்சுக்கிட்டு 2 சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு அவர் சின்ன தம்பி கிணறு வெட்டுறாரு. அப்போ கேட்குறாரு, இல்லை மாமா, இது நான் வெட்டி சின்ன பசங்களை வச்சு வெட்டி இந்த இடத்தையே சோலையாக்க போகிறேன், 3 ஏக்கர் நிலத்தையும் விவசாயத்துக்கு பயன்படுத்த போகிறேன் இந்த கிணறை வச்சு அப்படிங்கிறாரு. இருந்தாலும் கஷ்டம் இல்லடா அப்படின்றாரு. ஆனாலும் அவங்க தாய்மாமா, இது என்னடா கஷ்டம்டா, சின்ன பசங்களை வச்சு வேலை வாங்குறியடா அப்படின்னா, இல்லை பரவாயில்லாமா நான் செய்கிறேன் அப்படின்ட்டு வெட்டுறாரு. ஒரு ஆள் மட்டும் வெட்டினதுக்கப்புறம் பார்க்குறாரு, சின்ன பசங்களா 2 பேரும், இவங்களால முடியல, கையெல்லாம் புக்குளிச்சு போச்சு கிணறு வெட்டி. அப்போ இன்னும் 2 வேலையாளுகளை வச்சு வெட்டி ஒரு வழியாக கிணறு வெட்டி முடிக்கிறாரு. ஊற்று தண்ணியை பார்த்தா அவ்வளோ சுவையாக இருக்குது, இளநி மாதிரி இருக்குன்னு எல்லாரும் குடிக்கிறாங்க. அன்னைக்கு நாகருக்கு சேவல் அறுத்து அந்த வெட்டின எல்லாருக்கும் விருந்து வச்சு அந்த இதை கொண்டாடி விவசாயத்தை தொடங்குறாரு அந்த சின்னத்தம்பி. இப்படியான அவங்க அப்பாவுடைய உழைப்பு, கனவு எல்லாம் அந்த கிணறு. இந்த கிணறு அப்படின்றப்ப இந்த கதையை முழுசாக படிக்கிறோட நீங்கள் நூல் வாங்கி படிச்சுக்கலாம் கதையை. இந்த கிணறுன்றப்ப கிணறு அப்படின்றத நாம் பார்க்கிற காலம் இப்போ அருகி வருது. கிணறை யாரும் இப்போ பார்க்கறதே இல்லை. நகர வாழ்வில் இருக்க யாருக்குமே கிணறு எப்படி இருக்கும்னு தெரியாது. கிணறுன்றது ஒரு காலத்தில் இருந்ததாகத்தான் இப்போ வருது. எல்லாமே குழாயை திறந்தா தண்ணி வரும்ன்ற அளவில் தான் குழந்தைகளுக்கான அறிவே இப்போ இருக்குது. அந்த குடி தண்ணீர் எப்படி வருது அப்படின்றது யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு காலத்தில் கிணறு வெட்டி கிணறுல இறைச்சி குடி தண்ணீரை சுமந்து கொண்டு வந்தோம். அப்புறம் குடி தண்ணி தூந்து போனதுக்கப்புறம் போருன்ற ஒரு கலாச்சாரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் யாரும் கிணறு வெட்டுறதில்ல. கிணறு வெட்டுன்றது அவ்வளோ பெரிய வேலை. ஊற்று பார்த்து, பசுமாடு படுத்த இடம் பார்த்து, ஊற்று பார்த்து கிணறு வெட்டி உள்ள படி கட்டி அப்புறமா கமலம் போட்டு தண்ணி இறைக்கிறதுக்கு என்ன செய்யணும் செஞ்சு இவ்வளோ விஷயங்கள் கிணறு வெட்டுறதுல இருக்குது. இப்போ அதற்கான இடமும் இல்லை, நேரமும் இல்லை, அந்த அளவுக்கு கிணறு வெட்டுற அளவில் ஆழத்தில் தண்ணீரும் இல்லை. போர் போட்டு பல நூறு அடிகள் போனால் தான் தண்ணி கிடைக்குதுன்ற அளவுக்கு இன்றைய காலம் மாறி போச்சு. குறிப்பாக இப்போ நம்ம குழந்தைகள் அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு உண்மையிலே கிணறுன்றது தெரியாது. கிணறுன்றது என்ன அப்படின்றது தெரியாது. எல்லாருக்குமே குழாயை திறந்தா தண்ணி வரும். அரசாங்கம் தண்ணியை மேலே அனுப்பி வைக்கும், லாரிகள்லையோ இது வழியாக டேங்க் வழியாக அனுப்பி வைக்கும். அதை திறந்தா தண்ணி வரும்ன்ற அளவுக்கு தான் இருக்கும். அப்போ இந்த கதையில் கிணறு வெட்டுறது எப்படி, அந்த கிணறை எவ்வளோ ஆசையாக அந்த விவசாயி வெட்டினாரு, தன் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எவ்வளோ யோசிச்சு வெட்டினாரு அப்படின்றத சொல்லிட்டே வர்றாரு. கிணறு தூந்து போச்சு. இப்போ அந்த தூந்து போன கிணறு தான் சின்னத்தம்பியின் மகன் செல்லையா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் என்னையா செய்யறது அப்படின்னு பேசும்போது பிள்ளைங்க வந்து அந்த கிணறை தூந்து போச்சு, இதை வந்து மூடிட்டு இடத்த பிளாட்டு போட்டு வித்துருவோம்ன்றாங்க. அந்த சோகத்தில் இருக்கிறாரு. அந்த கதை வந்து போகும்போது வீட்டில் அவருக்கும் அவர் மனைவிக்கும் உரையாடல் நடக்குது. அவ்வளவு அதை எப்படி ஒரு ஒரு குடும்பத்தில் சம்சாரி வீட்டில் ஒரு கணவனும் மனைவியும் பேசுறத இவ்வளோ அழகா ஒரு எழுத்துல உரையாடலாக கொண்டு வர முடியுமா அப்படின்றத ஆச்சரியப்பட்டு போனேன் நான். இந்த எழுத்துல அவ்வளோ அழகா அவர் செல்லையாவும் அவருடைய மனைவியும் பேசுறத அப்படி எழுதியிருக்கிறாரு. அதில் அவங்களுடைய வருத்தம், அவங்களுடைய எதிர்பார்ப்பு, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தம், பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புக்கு அப்பா தலையசைக்காமல் இருக்கிறது, மனைவிக்கு வருத்தம், இது எல்லாம் சொல்லி அவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறாங்க. அவசியம் இந்த நூலை வாங்கி படிங்க. படிக்கும்போது உண்மையிலேயே இன்னும் நம்மள்ட்ட மிஞ்சி நிற்கிற கிராம வாழ்வியலின் சில எச்சங்களையும் கிராம வாழ்வியலின் அந்த தூய்மையான அன்பு பரிமாற்றத்தையும் உங்களால் உணர முடியும் இந்த கதைகளை படிக்கும்போது. குறிப்பாக பரிவை சே. குமாரின் எழுத்துகள் நான் வாசிக்கும்போது எப்பயுமே பார்க்குறது என்னென்னா, அந்த எழுத்தில் அறம் பேசுகிற மனிதர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் எத்தனையோ கதாபாத்திரங்கள் வந்தாலும் யாராவது ஒருத்தர் ரொம்ப அறம் பேசுகிறவராக இருப்பார், அறத்தை சொல்பவராக இருப்பார். இதை வந்து நம்ம படித்து குழந்தைகளுக்கோ மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளும்போது நல்ல சிந்தனைகளை நம்மளால் பரப்ப முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு புத்தகம் இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவது பரிவை சே. குமார் எழுதிய அறுகு என்ற சிறுகதை தொகுப்பு. இன்று மாலை சென்னை புத்தக கண்காட்சியில் 4 மணிக்கு இது வெளியிடப்பட்டது. தசரதன், RV Saravanan அவர்கள் வெளியிட அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இந்த நூலை பற்றி நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு அறிமுகம் செஞ்சு வச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மிக்க நன்றி. வணக்கம்.